அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எந்த மதமாக இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட நம்முடைய கஷ்டத்தையும் நம்முடைய பிரச்சனையும் சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளை அறியாமலே நம்முடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் வருவதற்கு என்ன காரணம்? கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பந்தத்தினுடைய பிரதிபலிப்பாக தான் கண்ணீர் வருதா, அல்ல நம்முடைய பிரார்த்தனையை கடவுள் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த கண்ணீர் வருதா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீருக்கு என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கோயிலுக்கு போகிறோம், நம்மளுக்கு பிடிச்ச தெய்வம் அது விநாயகராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், இல்லை இயேசு கிறிஸ்துவாக இருக்கலாம், இஸ்லாமியாக இருக்கலாம், சீக்கியராக இருக்கலாம். எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வம். தெய்வம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம அது மேலே அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம். நமக்கு மீறிய ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தெய்வம் தான். என்னால் அறிவால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும், என் கல்வியால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சி போயிட்டு இருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இல்லை என்னால் முடியல, இவ்வளோ தான் நான் படிச்சிருந்தாலும் இவ்வளோ தான் என் அறிவு இருந்தாலும் இந்த விஷயத்தை சாதிக்க முடியல அப்படின்னும் போது தான் கடவுள் அப்படி இருக்கிறாருன்னு ஒரு விஷயம் நம்மளால் உணர முடியும். ஒரு சக்தி, நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம உணர முடியும். அந்த சூழ்நிலையில தான் எல்லாரும் கோயிலுக்கு வருவாங்க. மனிதனால் முடிந்த அளவுக்கு ஓடிட்டுருப்பான். அந்த ஓடி டயர்டாகி முடியலன்னும் போது தான் கடவுளே எனக்கு உதவி பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி சார், கடவுள்கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்ணும்போது நீண்ட நாள் பிரார்த்தனை, நீண்ட நாள் கோரிக்கை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது கண்ணில் தண்ணி வரும். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்குது, எனக்கே இந்த அனுபவம் இருக்குது, உங்கள்கிட்டயும் இந்த போல் அனுபவம் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு, பிடிச்ச தெய்வத்துக்கிட்டேயோ உங்கள் குல தெய்வத்துக்கிட்டோ போகிறீங்க, எதர்ச்சியாக அன்னைக்குன்னு பார்த்தா அந்த கோயிலில் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், தீபாராதனை நடக்கு, எதர்ச்சியாக தீபாராதனை நடக்கு அப்படின்னா உங்களுக்கே கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும், என்னுடைய பக்தன் வந்திருக்கான் அவனுக்காக இந்த தீபாராதனை செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ளே உருவாகும். ஒரு மிகப்பெரிய தலத்துக்கு போகிறீங்க, ஆனால் நீங்கள் ஒரு சாதாரண பக்தனாக தான் போகிறீங்க, ஒரு விஐபியாக போல் ஒரு சாதாரண பக்தனாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் கடவுளுக்கு தீபாராதனை காட்டுறாங்க, ஒரு அபிஷேகம் முடிஞ்சு கோயில் ஆலய மணி நல்லா பலமாக அடிக்குது அப்படின்னா, நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு கடுமையான பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே நீங்கள் உணரக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய நடந்திருக்கும். அந்த சந்தர்ப்பங்களை உங்கள் கண்ணுலேருந்து தண்ணி கண்டிப்பாக வரும். இது ஆனந்த கண்ணீர்னு சொல்லலாம், இல்லைனா பக்தியால் முக்தி பெற்று கண்ணீர் அப்படின்னு சொல்லலாம். கடவுள்கிட்ட பெரும்பாலும் பிரார்த்தனை பண்ணும்போது மனம் உருகி நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அந்த மனம் உருகும்போது நம்முடைய எண்ணம், சிந்தனை எல்லாமே ஒரு நிலையாகும்.
கடவுள் நீங்கள் தான் எல்லாமே, உங்களை நம்பி வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் யாரையும் நம்பலை, எனக்கு அப்புறமும் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை மீறிய ஒரு சக்தி எதுவும் இல்லை, நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணில் தாராளமாக தண்ணி வந்துடும். அப்படி மனம் உருகி நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு ஒரு சகுனங்கள், அது தீபாராத்தனையாகவோ இல்லை ஆலய மணியாகவோ இல்லை வேறு ஏதாவது முறையில் கடவுள் மேலே பூக்கள் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த பூக்கள் வந்து கீழே விழும்போது கூட உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்ற ஒரு சகுனங்கள் நம்ம மனசில் உறுத்தும். அதுபோல் சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது நம்மளை அறியாமல் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம கண்ணுலேருந்து கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுள்கிட்ட மனதால் ஒரு நிலையோடு இருக்கீங்க, உங்களை பிரார்த்தனை வந்து முழுமையாக கடவுள் ஏற்றுக்கிட்டாரு, ஒரு கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு வந்து உண்மையாக இருக்குது, ரொம்ப தூய்மையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது கண்ணீரோட மனம் உருகி ஒரு நிலையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா முழுமையாக மிக விரைவில் அது நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் கடவுள்கிட்ட போனோடனே 2 நிமிஷம் தான் நிற்க வைப்பாங்க. திருப்பதியெல்லாம் போனோம்னா 2 செகண்ட் தான் அப்படியே போங்க போங்க நீடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வேகமாக செலுத்திடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி 1000 பேர் இருக்காங்க, 1000 பேரும் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணணும் இல்லையா, அதனால் உடனே போங்க நீடுவாங்க. அந்த 2 செகண்ட் 3 செகண்டில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணது நிறைவேறும் அப்படின்ற ஒரு சகுனங்கள், ஒரு நோட்டிஃபிகேஷன் போல் ஒரு சிக்னல்ஸ் எங்கன்னா கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு வந்து கண்ணீராகவோ ஒரு சின்ன புன்னகையாகவோ வெளிப்படும். அதில் கண்ணீரை வந்து நம்ம பெரும்பாலும் உடனே தொடச்சிடுவோம், நம்மளோட போயிடும். ஆனால் புன்னகை வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த கண்ணீருடைய வெளிப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரார்த்தனையை கடவுள் ஏற்றுக்கிட்டாரு, அதுக்கான பலன் கூடிய சீக்கிரத்தில் தரப்போகிறாரு. அதுக்கான ஒரு அடையாளமாக தான் பூ விழும், தீபாராதனை காட்டுவாங்க, ஆலய மணி அடிக்கும், இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திடீர்னு உங்கள் ஃபோன் ரிங் ஆகும், ஒரு மெசேஜ் டோன் கேட்கும், ஒரு புனிதமான ஒரு சத்தம், ஒரு புனிதமான ஒரு சகுனங்கள் ஏற்படும். அந்த போல் சமயங்களில் கண்ணீர் வரும். மனம் உருகி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டும் போது கண்ணீர் வரும். அப்படி கண்ணீர் வந்துச்சுன்னா கடவுள்கிட்ட நீங்கள் உண்மையான பிரார்த்தனை வெளிப்படுத்துறீங்க. உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு இணைப்பு வந்து தூய்மையாக பரிசுத்தமாக இருக்குது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச தெய்வம் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.